எஸ்.வி.சேகருக்கு சின்ன பொண்ணோட கல்யாணம், புது சீரியலோட அக்கப்போரு, விளாசி தள்ளுற நெட்டிசன்கள். சர்ச்சையும் எஸ் வி சேகரும் ஒட்டி பிறந்த ரெட்டை சகோதரர்கள் மாதிரி எப்பவுமே ஏதாவது ஒரு சர்ச்சைக்குள்ள சிக்கிக்கிட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகிறது அவரோட வழக்கம். அந்த வகையில இப்போ அவர் ஒரு சீரியல்ல கமிட் ஆயிருக்காரு. அந்த சீரியலோட ப்ரோமோ தான் இப்போ வெளியாகி இருக்கு. அதுல சின்ன பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாரு எஸ் வி சேகர். அது இப்போ ரொம்ப பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. நாடக கலைஞரான எஸ் வி சேகர் நாடக பிரியா அப்படிங்கிற நாடக குழுவை ஆரம்பிச்சு அதுல ஏராளமான நாடகத்துல நடிச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற படத்துல ஒரு வேஷத்துல நடிச்சிருந்தாரு. அதுக்கு பின்னாடி வறுமையின் நிறம் சிவப்பு, குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, கோபுரங்கள் சாய்வதில்லை மாதிரியான வெற்றி படத்துல நகைச்சுவை நடிகரா நடிச்சிட்டு வந்தாரு. அரசியல்ல ஈடுபாடு கொண்ட இவரு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் மயிலாப்பூர் தொகுதியில அதிமுக வேட்பாளரா சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. இந்த நிலையில ரொம்ப நாளைக்கு பின்னாடி எஸ் வி சேகர் ஒரு சீரியல்ல நடிச்சிருக்காரு. சீக்கிரத்திலேயே கலைஞர் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிற சீரியலோட ப்ரோமோ ஒண்ணு வெளியாகி இருக்கு. அந்த ப்ரோமோவுல மகன், மகள், பேத்தி, பேரன் இருக்க யாருக்குமே தெரியாம ஒரு சின்ன பொண்ணு கழுத்துல எஸ் வி சேகர் தாலி கட்டுறாரு. இதை பார்த்து பேரன், ஐயா தாத்தாவுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்றான். சீரியல்ல பொண்ணு யாருன்னு தெரியாம தாலி கட்டுறது, தம்பியை காதலிச்சு அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயத்த நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த சீரியல்ல தாத்தா சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னா கதை என்னவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இருந்தாலும் கூட இந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் இனி இந்த கொடுமையை வேற நாம பார்க்கணுமே அப்படின்னு நொந்துட்டு வராங்க. எஸ் வி சேகர் போன ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் பெண் பத்திரிகையாளர்களை ரொம்பவுமே கீழ்த்தரமா சித்தரிக்கக்கூடிய பதிவு ஒண்ண எஸ் வி சேகர் தன்னோட ஃபேஸ்புக்ல பதிவிட்டிருந்தாரு. எஸ் வி சேகர் தன்னோட ஃபேஸ்புக்ல பதிவிட்டிருந்தாரு. இந்த பதிவு பத்திரிகையாளர்கள் மத்தியில ரொம்ப பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. பத்திரிகையாளர்களும் பத்திரிகையாளர்கள் அமைப்பும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சது. எஸ் வி சேகர் மேல காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையும் நடத்துச்சு. இதுல எஸ் வி சேகருக்கு ஒரு மாத சிறை தண்டனை அப்புறம் அபராதமும் விதிக்கப்பட்டது. பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில பதிவிட்டதற்கு பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் நீதிமன்றத்திலையும் மன்னிப்பு கேட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு தொடர்பா உச்ச நீதிமன்றத்துல எஸ் வி சேகர் மேல்முறையீட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எஸ் வி சேகர் நடத்தின நாடகத்துல பெண் பத்திரிகையாளர்களை மோசமா சித்தரிக்கக்கூடிய வகையிலையும் அவங்கள பாலியல் ரீதியா இழிவுபடுத்தக்கூடிய வகையிலையும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. எஸ் வி சேகர் ஏற்கனவே செஞ்ச அதே தவற மறுபடியும் செஞ்சிருக்கிறதாவும், இது மூலமா தான் செஞ்ச தவற அவர் உணரல அப்படின்னும் அவரோட மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னும் சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றம் தெரிவிச்சிருக்கு.